வன்முறையில்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை, women's right to live free from violence. அதாவது இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி படிக்கின்ற, சென்னையில அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கின்ற பெண்ணுக்கு பாதுகாப்பு கிடையாது. இப்போ நீங்களாம் எந்த மூலையில? இங்க ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அம்மூர் கிராமம் பக்கத்தில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு? ஆனா அவங்கெல்லாம் பாதுகாப்பு நம்ம சொந்தக்காரங்க தான் பாதுகாப்பு அவங்களுக்கெல்லாம். ஆனா அது மீறி குடிச்சுக்கிட்டு வந்து போதையை ஏத்திக்கிட்டு ஆந்திரா பார்டர் அங்க இருந்து அப்படியே டன் டன் டன்னா தினம் வந்துட்டு இருக்குது. சாராயம் மட்டும் கிடையாது, கள்ளச்சாராயம் மட்டும் கிடையாது, இந்த போதை, இந்த கஞ்சா, அபின், காக்கேன், ஹெராயின், என்னென்ன போதை பொருட்களோ எல்லாம் இங்க வந்து சரளமா வந்துட்டு இருக்கு. காலையில கூட நான் பேசினேன். நானும் திண்டிவனத்துல ஒரு 2 வருஷம் படித்தேன், ஸ்கூல் படித்தேன். அப்போ ஸ்கூல் வாசல்ல அங்க போய் பார்த்தா அந்த மாங்காய் பத்தை வைப்பாங்க, உப்பு போட்டு மிளகா போட்டு நெல்லிக்காய் போடுவாங்க, அந்த புளிப்பு மிட்டாய் இருக்கும், தேன் மிட்டாய், தேன் மிட்டாய் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வித்துட்டு இருப்பாங்க ஸ்கூல் வாசல்ல. இன்னைக்கு போய் பார்த்தா ஸ்கூல் வாசல்ல கஞ்சா பொட்டலம் வைக்கிறான், கஞ்சா ஸ்டாம்ப் வைக்கிறான், மாத்திரை வைக்கிறான், போதை வைக்கிறான். இதுதான் நடந்து மாறிடுச்சு. அப்படி இதெல்லாம் விற்கிறது அரசு போலீஸ்க்கு தெரியாதா? அரசுக்கு தெரியாதா? எல்லாத்துக்கும் தெரியும், தெரிஞ்சுதான் விற்கிறாங்க. ஏன்னா அதுல என்ன வருது? டப்பு வருது, கமிஷன் வருது. இந்த மாவட்டத்தில் கூட ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்து, அது யாருன்னு பார்த்தா திமுக. அதிலே மிரட்டி அது எஃப்ஐஆர் போடுவதற்கே ஒரு வாரம் போராட்டம் செய்த பிறகுதான் எஃப்ஐஆர் போடுறோம். எவ்வளோ கொடூரம், எவ்வளோ கொடுமை, இதெல்லாம் சிந்திக்க வேண்டும்.